அஞ்சு பேரும் உங்களோட எல்லாருக்கும் யாண்டா கீவாக்க சொல்ல நீங்க போங்க

அரசியல் தலையே நிறுத்து வடமாகாண கல்வி அமைச்சு அரசியல் கல்வி அமைச்சிய குடும்ப வடபாலான கல்வி அமைச்சர் குடும்பங்களை செய்யாது கொடவாழாட கல்வி அமைச்சர் குடும்பத்தை சந்தித்த போது கடந்த ஏன் நாங்கள் இடமாற்ற சபையிலிருந்து வெளியேறினாங்க இடமாற்ற சபையிலிருந்து வெளியேறினதுக்கான நியாயத்தை தெளிவுபடுத்தி நியாயம் என்றது இடமாற்ற சபை எடுத்த முடிவை தாவண வீதி கோவைக்கு முரணாக இடமாற்ற மேன்முறையீட்டு முழு ஆய்வு சபை என்ற பெயரில் பழிவாங்க நோக்கத்தோட செய்த காரணத்தால் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருபத்தாறாம் ஆண்டு சேவையின் தேவகருதின இடமாற்றத்திலேருந்து இடமாற்ற சபையிலேருந்து வெளியறிந்தோம் வெளியறிந்த வெளியேறின பின்னர் அந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சேவையின் தேவகருதில் இடமாற்றத்தில் பல குறைபாடுகளோடு இருந்ததும் குறைபாடுகள் சரி செய்யப்படாமல் பலர் பாதிக்கப்பட்டதும் அதில் குறிப்பாக எங்களோட தொழிற்சங்கத்தை சார்ந்த ஒரு ஆசிரியரை இலக்கு வச்சு பழிவாங்கிற செயற்பாட்டை எதிர்த்து வெளியேறிய இந்த நிலையில் தொடர்ந்தும் அடுத்து வந்த சேவையின் தேவை கருதிய இடமாட்டம் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சேவையின் தேவை கருதி இடமாட்டத்தில் தரவுகள் இல்லாமல் பழிவாங்க நோக்கத்தோடு தொழிற்சங்கத்த செயற்பாட்டாளர்கள் தொழிற்சங்க உறுப்பினர்கள் அவ்வாறானாக்களை பட்டியலில் சேர்த்தும் தரவுகள் எதுவுமின்றி எட்டு வருஷம் ஏழு வருஷம் வெளி மாவட்டம் செய்தார்கள் வெளி மாகாணம் பதினஞ்சு வருஷம் செய்தார்கள் ஏற்கனவே சேவை சேவையின் தேவை கருதி என்று நிபந்தனை அடிப்படையில் டான்ஸ் செய்தார்கள் வேலை செய்தார்கள் அதே போல் வெளி மாவட்டத்துக்கு ஒத்த சேவை அன்று வடமராட்சி கிழக்கு தீவகம் போன்ற விலையங்களை வேலை செய்தாக்கள உள்ளடக்கின பட்டியல் மாத்திரமன்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இடமாற்றத்தில் பட்டியலுக்கு உள்ளடக்கப்பட்டு இவ டிரான்ஸ்போர்ட் தீர்மானத்துக்குமே அவையல் அவை என்ற இடமாற்றம் கேன்சல் செய்து ஒரு ஒன் வீக்கிலேயே அவை என்ற அடுத்த பட்டியலையும் உள்ளடக்கப்பட்ட நிலையில் இவென்ற அனைத்து இடமாற்றங்களை நிறுத்தி சேவையின் தேவகதிய அனைத்து இடமாற்றமும் நிறுத்தி மீளவே மேல தரவுகளை சேகரித்து தரவுகளின் அடிப்படையில் வெளிவலயங்களில் ஒளி மாவட்டங்களில் சேவை செய்யாத ஆக்களை மாத்திரமே செய்ய வேணுமே தவிர ஏற்கனவே சேவை செய்த ஆட்களையும் ஒளி மாவட்டங்களில் சேவை செய்த ஆக்களையும் பல சேவையும் தேவைகருதி என்று சொல்லி ஒளி மாவட்டத்துக்கு ஒத்த சேவை செய்த ஆக்களையும் இல்லாமல் செய்து அவர்கள் இல்லாமல் ஒரு ஒரு தடவையும் வெளி மாவட்ட சேவை செய்யாத ஆக்களை உள்ளடக்கி இடமாற்றத்தை மீள செய்யுமாறு வலியுறுத்தி இப்போ அவர்கிட்ட வலியுறுத்தி வந்திருக்கிறோம் அவர் அதுக்கு ஒரு சாதகமான பதிலும் தந்ததாக இல்லை பரிசீலிக்கிற மண்டல அளவில் தான் வழிபாட்டிருக்கு ஆகவே நாங்கள் எங்களோட போராட்டம் ஓ அந்த விடயத்தில் இவ இந்த இடமாற்ற சபையிலேருந்து நாங்கள் வெளியேறிய நிலையில் என்றால் நாங்கள் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்படி இடமாற்றத்தில் முறைகேடு நடக்கிறத சுட்டி காட்டி இடமாற்ற சபையிலேருந்து நான் வெளியேறியிருந்தேன் நான் இலங்கை ஆசிரியர் சங்கம் சார்பில் வெளியேற வெளியேறதுக்கு முதல் அனுவல் டிரான்ஃபரில் நடந்த டீ விவரமும் வெளியேறின பின்னர் அவ செய்த மோசடியையும் இதில் வெளிப்படையாக சுட்டிக்காட்டேன் தீவிரத்தில் இருபத்தஞ்சி பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது நான் இருக்கேன் அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது ஆனால் லிஸ்ட்டில் வந்தது பத்தொன்பது பேர் வலிகாமம் விலையத்தில் பதினெட்டு பேர்ட்ட இடமாற்றம் அக்செப்ட் பண்ணப்பட்டிருந்தது நான் இருக்கே ஆனால் வெளியில் வந்தது ஏழு பேர் யாழ்ப்பாண விலையத்தில் ரெண்டு பேர் ரெண்டு பேர் அதில் சரியாக நடந்திருக்கு தென்மராட்சி வலயத்தில் ஆறு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது ஆனால் லிஸ்ட்டில் வந்தது நாலு பேர் வடமராட்சி விலையத்தில் ஏழு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டிருந்தது ரெண்டு பேர் அக்செப்ட் பண்ண ரெண்டு பேர் ஏழு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது ரெண்டு பேருக்கு தான் லிஸ்ட்டில் பேர் வந்தது கிளி வடக்கில் இருபத்தஞ்சு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது ஆனால் பத்தொம்பது பேர் தான் லிஸ்ட்டில் வந்தது கிளி தெற்கில் நாற்பத்தி நாலு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது ஆனால் முப்பத்தஞ்சு பேர் பேர் தான் வெளியால் வந்தது துணுக்காயில் நாற்பத்தொம்போது பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது முப்பத்தி எட்டு பேர் தான் வந்தது ஆனால் முள்ளத்தீவில் இருபத்தி அஞ்சு பேர் இருபத்தி ஆறு பேர் ஆனால் இருபத்தி ஒரு பேட்ட பேர் தான் லிஸ்ட்டில் வந்தது எல்லாத்துக்கும் மாறாக மடுவில் முப்பது பேர் தான் நான் இது கேக்கு அக்செப்ட் பண்ணப்பட்டது ஒரு முப்பத்த ஒரு ஆவது கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்போ ஓராவது ஆள் இவைக்கு மிக வேண்டிய ஆளாக இருந்திருக்கிற மற்ற இடங்களில் பழி வாங்கப்படுறால் அவையில் இலக்கு வச்சு பழி வாங்கப்பட்டிருக்கு தொடர்ந்து மன்னாரில் ஆறு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது அஞ்சு பேரை தான் லிஸ்டில் பட்டிருக்கணும் வவுனியா வடக்கில் நாற்பது பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டிருந்த நான் போர்டில் இருக்கேக்கு அவை எலிஜிபிள் எல்லா விதத்திலையும் ஆனால் முப்பத்தி ரெண்டு பேர் தான் லிஸ்டில் வந்திருக்கு வவுனியா தெற்கில் பதினாறு பேர் தகுதியான ஆக்களை இருந்தவ ஒன்பது பேர் தான் லிஸ்டில் வந்திருக்கு வெளிப்படையாகவே தெரியுது அங்கே தங்கடா எந்த நான் வெளியேறின உடனே தங்கட இலக்கை தாங்க யோசிச்ச மாதிரி எங்களை பழிவாங்கிற நோக்கத்தோட எங்களை எங்களை தொழிற்சங்க செயற்பாட்டாளர்களோட இலக்கு வச்சு அங்கே பழிவாங்கல் வெளிப்படையாக நடந்திருக்கு அதை விட இன்னும் மேலதிகமாக கடந்த வருடமும் வெயிட்டிங் அண்ட் போட்டிருந்தவ இந்த வருடமும் அதே ஆக்களை நாற்பத்தி ரெண்டு பேரை வெயிட்டிங்கில் போட்டிருக்கணும் வெயிட்டிங் அண்டா மீட்டிங் மீனிங் என்னண்டா உண்மையா அவைக்கு பதிலாசிரியர் வழங்க முடியாம தான் வெயிட்டிங்ன்றது காரணம் ஆனா அவை என்ன செய்திருக்கணும் வேண்டா வெயிட்டிங் புதுசா ஒரு அளவு கொடுத்தா பரவாயில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுலயும் வெயிட்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலயும் வெயிட்டிங் வேண்டா இது பழிவாங்கல் தானே அது திட்டமிட்ட பழிவாங்கல் என்னென்றா அந்த குறித்த ஆக்களை இலக்கு வச்சு போக விடாம செய்யறதுக்கான சதி செய்யணும் ஆகவே இந்த பழிவாங்கல்களுக்கு முடிவு பெறும் வகையில இந்த இடமாற்ற சபை மீள கூட்டி எங்கள பங்கு பெற்றதலோட எங்கள யூனியன் பங்கு பெற்றதலோடு நடைபெறும் வரைக்கும் எங்கள போராட்டம் தொடரும் வடமாகாண இடமாற்றத்திலே நடைபெற்ற பழிவாங்கல் தொடர்பாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் இடம் ஆண்டு இடமாற்றத்திலே ஒரு தரவுகளே இல்லாமல் ஆசிரியர்கள் பழிவாங்கப்பட்டமை தொடர்பாகவும் இந்த தொழிற்சங்க போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் உண்மையிலேயே இங்கே வந்திருக்கின்ற ஆசிரியர்கள் அனைவரும் வெளி சேவையையும் வெளிமாவட்ட சேவையை ஒத்த சேவைகளையும் வந்து மிக நெருக்கடியான காலங்களிலும் பதிலீட்டு அடிப்படையிலும் மேற்கொண்ட ஆசிரியர்கள் ஆனால் பல ஆசிரியர்கள் இன்னுமே வெளிமாவட்ட சேவையே செய்யாமல் இருக்க அது திணைக்களம் சார்ந்த அதிகாரிகளாலும் அல்லது தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களாலும் அந்த விவரங்கள் எமிசிலே வந்து திட்டமிட்டு மறைக்கப்பட்டு அதாவது பாடம் எந்த பாடத்திற்கு வந்து இங்கே தேவை இருக்கிறதோ அந்த பாடத்திற்கேற்ற வகையில் அவருடைய நியமன பாடம் வேறொன்றாக இருக்கும் ஆனால் டிரான்சரிலே வந்து அவர் வெளியால் போக முடியாத வகையிலே வந்து அவருடைய பாடங்கள் மாற்றப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள் ஆகவே இந்த இடத்திலே இடமாற்ற சபையிலே வைத்து இடமாற்றங்கள் அனைத்தும் வந்து சகல ஆவணங்களோடு வந்து பரிசீலிக்கப்பட வேண்டும் நாங்கள் கடந்த இடமாற்றத்தின் பொழுதே நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம் ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய வரலாற்று தாள்களும் இருக்க வேண்டும் அவருடைய சேவை விவரங்கள் இருக்க வேண்டும் அதன் அடிப்படையில் தான் இந்த விவரங்கள் வந்து சேகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை நாங்கள் கேட்டிருந்தோம் ஆனால் இன்று வரைக்கும் அந்த வரலாற்று தாள்கள் ஆசிரியர்களுடைய சிவ சுய விவர கோவையிலே இல்லை ஆகவே நாங்கள் கேட்டுக்கொண்டுற விடயம் என்னென்றால் சும்மா கண்ட பாட்டுக்கு வந்து ஆசிரியர்களை வந்து இடமாற்றம் என்ற பேரில் வந்து அவர்கள் தொடர்ச்சியாக பேர்களை வந்து வெளியிட்டு கொண்டே இருக்கீங்களா அது இரண்டு சொன்னால் அது ஒரு பாரிய மனோளைச்சலை வந்து ஏற்படுத்துகிற ஒரு விஷயம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இடமாற்றத்திலே வந்து மேன்முறையீட்டு சபையிலே வந்து அவர்களுடைய பெயர்கள் வந்து அவர்களுடைய மேன்முறையீடு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிராகரிக்கப்பட்ட நிலையிலே இரு வார காலம் முடிகிறதுக்கு முன்ன வந்து திருப்ப அந்த லிஸ்ட்டில் வருதுன்னு சொன்னால் அந்த வடமான கல்வி திணைக்களத்தின் அந்த செயற்பாடு வந்து அவ்வளோ மோசமாக இருக்கின்றதை நாங்கள் கொள்ளணும் அதாவது ரெண்டு வாரத்துக்கு முன்னம் செய்த விடயங்களையே வந்து ஒரு அப்டேட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கணும் ஆகவே இதில் வந்து நாங்கள் பங்கு பெற்றாத இடமாற்ற சபையிலிருந்து நாங்கள் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம் இந்த இடமாற்ற சபை மீளமும் வந்து சரியான முறையிலே கொண்டு வரப்பட்டு ஆவணங்களோடு பரிசீலிக்கப்பட்டு இந்த இடமாற்றம் ஒரு பொறிமுறை வந்து சரியாக உருவாக்கப்படும் வரை அந்த உத்தரவாதங்களை வழங்கப்படும் வரை நாங்கள் இந்த தொழிற்சங்க போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னடக்க இருக்கின்றோம் மே துரு பலாத்தே மேம் தூசி தாக்காது என் ංගම් කපයක් තමට හිතවත් ගු සංගම් කීපයක් ප්‍රදාගෙන මේ මාරුවීම් කරලා තියන්නේ විශේෂයෙන්ම ගුරුවරන්ට දනුවම් කිරීමක් කලති අප ආ්ඩුකාරය ඉල්වා මේ මාරුවීම් තාවකාලික අත්ට වෙලා වහම පදීක්ෂණයක් කළන්ඩ මේ සම්බාධය කරල මේ නැවත මේ සම්බමාන්ධ සමාලෝචනයක් කරන මේ අධ්‍යාපන පලාාත් අධ්‍යපන අධ්‍යක්ෂවරයක්ත්මකැරද අධ්‍යාපන ලේකම් රයාත් පැහැදිී උත්තරයක් දෝනෙන ආණ්ඩුකාරර්රයගේෙන් අපි බලාපොරොත්තයවා පැදිල්ලි විසඳමක් මේක මේ දේශපාලන උපනාවට කරු වැඩක්කිෙනක පැහැදිී මේ වගේ දේවල් රටපුරාම ක්‍රියත්මකෙනවා. තැන්තැන් වල තමන්ගේ දේශපාලන හිතවතුන් වෙෙදාගෙන ගුරු මාරු ප්‍රතිපත්ති අමුවම උල්ලන්ගෙනය කන මේට ඉට දෙෙන්නට බෑ ආන්ඩ මේ ආණ්ඩුව මේ ප්‍රතිපත්ති මේේ තිගින්දු පිළිගන්නවලසා ඒවා ක්‍රියාත්මත්රන්න. බලට ඇවිල්ල මේ කර ද සම්බන්ධ අපි බරපතාල් වේචනඇත්තේෙනවා එ අපි මේ මාරුවීම් සම්බන්ධ අදගත්ත ආණ්ඩුකාර්යත් එක් ආණ්ුකාරයක සාකච්ඡා කරලා යම් එකකතාවයක් පැමුණා හැබැයි මේ එකක තාවයන් ක්‍රාත්ම නොවුනොත් අපි ඊළඟ ක්‍රියාමාර්ග ගන්න විශේජම නීති මේ ක්‍රියාමාර්ගකට අන්ඩක් කටයතු කරනවා ග එක පතක් කරන